வணக்கம். அடுத்து நமது ஐயா எடப்பாடியோட ஜாதகத்தை வந்து ஆராய்ச்சி பண்ணலாங்க. லக்கணம் ரிஷப லக்கணம், ராசி கன்னி ராசி. இவர் வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் அதிபதி யார் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான். அதாவது 9 10 உடையவர் சனி வந்து 6ல் வந்து உச்சம் பெற்று உட்காந்துருக்கார். ஸோ அப்படிங்கும்போது அந்த வீடு கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 11ல் வந்து லாபஸ்தானத்தில் வந்து சுக்கிரன் வந்து உச்சம் பெற்று உட்காந்துருக்கார். ஸோ அப்படின்னா இவர் நன்மை செய்வாரா செய்ய மாட்டாரா நாட்டு மக்களுக்கு அப்படின்னா, இவர் வந்து இவர் கூட இருக்கிற ஆளுகளை வந்து கரெக்டாக வச்சுக்குவாங்க. அதே மாதிரி நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி பண்ணுற அமைப்பு இருக்குது. பட் ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்னர், அதாவது கூட்டு அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க 12 7, அதாவது மேஷமும் விருச்சகமும் வந்து பார்த்தீங்கன்னா 12 7 வருது. ஸோ அப்படிங்கும்போது இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து கூட்டு முயற்சி. ஸோ அப்படிங்கும்போது அவங்க வந்து சப்போர்ட் பண்ணால் கண்டிப்பாக அவர் வந்து நல்ல ஒரு அமைப்பில் வந்து நாட்டு மக்களுக்கு சேவை செய்வார். அதாவது மற்றவங்க வந்து செய்ய விட மாட்டோம், தடுக்கிறாங்க. அவரோட ஜாதகத்தில் வந்து 7ல் வந்து செவ்வாய் உட்காந்தனால தன் ஆட்சியில் வந்து உட்கார்றாங்க ஃபுல் பவரில். பட் ஆனால் 12ஆம் வீடாக வந்துடுது. 12 அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஊருக்கு உழைக்கணும், ஊருக்கு உழைக்க தயார். பட் ஆனால் அங்கே கூட்டு சேர்ந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா தடுக்கிறாங்க. ஸோ அப்படிங்கும்போது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி ஐயா வந்து 40% செய்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக உள்ளது நாட்டு மக்களுக்கு. எல்லாமே இது ஒரு ஜாதகம் வந்து நல்லா சிறப்பான ஜாதகம் தான். அதே மாதிரி இவரும் இந்த ஐயா வந்து பார்த்தீங்கன்னா சில இடத்துல வந்து வில்லங்கமாக தான் பேசுவார், ஆனால் கரெக்டாக பேசுவார், எல்லாமே நல்லா தெளிவாக பேசுவார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டுக்காரர் வந்து புதன் வந்து 10ல் தான் உட்காந்துருக்குது. நல்ல ஒரு தொழில் ஸ்தானமாகவும் நல்லா உட்காந்துருக்குது, நல்ல அமைப்பு உட்காந்துருக்குது. இவர் வந்து நாட்டை ஆளுவார், நாட்டு மக்களையும் காப்பாற்றுறதுக்கு 40% கண்டிப்பாக அவர் வந்து சேவை செய்வார். எல்லாமே நல்லது நடக்கும்.